தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதின வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களை நோக்கி, நான் போனபின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகுமிடத்திற்கு உங்களால் வர இயலாது, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்றார். யூதர்கள், நான் போகுமிடத்திற்கு உங்களால் வர இயலாது என்று சொல்கிறாரே, ஒருவேளை தற்கொலை செய்துகொள்ளப்போகிறாரோ என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நான் மேலிருந்து வந்தவன். நீங்கள் இவ்வுலகைச் சார்ந்தவர்கள், ஆனால் நான் இவ்வுலகைச் சார்ந்தவன் அல்ல. ஆகவேதான் நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று உங்களிடம் சொன்னேன். இருக்கிறவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் நீங்கள் பாவிகளாய் சாவீர்கள் என்றார். யூ அவர்கள், நீர் யார் என்று அவரிடம் கேட்டார்கள். அவர், நான் யார் என்று தொடக்கத்திலிருந்தே சொல்லி வந்துள்ளேன். உங்களை பற்றி பேசுவதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் பல உண்டு. ஆனால் என்னை அனுப்பியவர் உண்மையானவர். நானும் அவரிடமிருந்து கேட்டவற்றையே உலகுக்கு எடுத்துரைக்கிறேன் என்றார். தந்தையை பற்றியே அவர் பேசினார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், நீங்கள் மானிடமகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே, நானாக எதையும் செய்வதில்லை, மாறாக தந்தை கற்றுத்தந்ததையே நான் எடுத்துரைக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை தனியாக விட்டு விடுவதில்லை. நானும் அவருக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்கிறேன் என்றார். அவர் இவற்றை சொன்னபோது பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் ஐந்தாம் வாரம் ஏப்ரல் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான விஷயங்களை வந்து எடுத்துரைக்கிறார். இதெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இதை பார்க்கும்போது சாதாரணமாக இருக்கும், ஆனால் மைண்டில் வச்சுக்கோங்க. என்னது, நாம் இயேசப்பாவை ஏற்றுக்கொள்ளனா பாவிகளாகவே தான் சாக போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா பாவத்திலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்றதை ஏசப்பா நமக்கு ஃபுல்லாக சொல்லி கொடுத்துட்டாரு. கரெக்டுங்களா? நல்லது எப்படி செய்யணும், கடவுளுக்கு எப்படி பயந்து நடக்கணும், எப்படியெல்லாம் பண்ணால் பாவத்துலேருந்து தப்பிக்கலாம், இயேசுவின் திரு ரத்தத்தால் மட்டுமே நாம் பாவங்கள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துட்டாரு. கரெக்டுங்களா? அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம் மனதில் இருத்தி அதன்படி செஞ்சால் மட்டும்தான் என்ன நடக்கும், பாவத்துலேருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா என்ன ஆகுமா பாருங்க, ஏசப்பா பகிரங்கமாக சொல்லிட்டாரு. என்ன ஆகுமா, நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க அப்படின்ட்டாரு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? சொர்க்கத்துக்கு நீங்கள் வர முடியாது, மோட்சத்துக்கு வர முடியாது, விண்ணுலகத்துக்கு வர முடியாது அப்படின்னு அர்த்தம். ஏசப்பா சொன்னபடி செஞ்சோம்னா மட்டும்தான் எங்கே போக முடியும்? அவர் இருக்கிற இடத்துக்கு போக முடியும். இல்லைன்னா அந்த காலத்தில் அவங்க அந்த பரிசேயர்களுக்கு நடந்த அதே கேள்வியை தான் ஏசப்பா நம்மகிட்டையும் சொல்கிறார். ஓகேங்களா? நீ எங்கே போக விரும்புகிற அப்படின்ற மாதிரி நம்மளை பார்த்து கேட்குறாரு. ஓகேங்களா? நான் போகிற இடத்துக்கு நீ வரியா, இல்லை நீயா வேறு இடத்துக்கு போறியா அப்படின்னா என்ன அர்த்தம்? நரகத்துக்கு போறியா அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நாம் என்ன பண்ணோம்? ஏசப்பா சொன்ன வழியில் நடந்து அவர் இருக்கிற இடத்துக்கு நம்ம போகலாம். ஓகேங்களா? அண்டு பாருங்களேன், ஏசப்பா அவர் மனிதனாக பிறந்திருக்காரு. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாராம்? கடவுள் சொல்கிறத தான் கீழ்ப்படுகிறார். அவருக்குள்ள கடவுள் இருக்கார். ஓகேங்களா? இதன் மூலமாக என்ன எடுத்துரைக்கிறாரு? அதுவும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்லியிருக்காரு? நம்ம எல்லாரையுமே கடவுளை வந்து தந்தைன்னு கூப்பிடக்கூடிய உரிமையை கொடுத்துருக்காரு. ஸோ நாமளும் என்ன மாதிரி செயல்படணும்? கடவுள் வந்து நமக்குள்ளே இருந்து சொல்லியிருந்தாருன்னா நீங்கள் செஞ்சுருப்பீங்களா இந்த விஷயத்த அப்படின்னு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சி பாருங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் உங்களுக்குள்ளே இருந்து சொல்லியிருந்தா இதை செய்வீங்களா, அதை சொன்னனால தான் செய்கிறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இதை நம்ம நினச்சோம்னாலே நம்ம என்னவா மாறிடலாம்? இயேசு கிறிஸ்துவாக மாற முடியும். ஓகேங்களா? பட் அவருமா அவராக மாற முடியுமா என்னமோ தெரில. ஆனால் அவர் காட்டின வழியில் கொஞ்சமாக நம்மளால் நடந்து அவர் இருக்கிற இடத்துக்கு நம்ம போகணும். நம்மளோட வாழ்க்கையோட இந்த பூமி வாழ்க்கையோட உச்சகட்ட குறிக்கோள் என்னது? டாக்டராவது இன்ஜினியர்லாம் கிடையாது. குழந்தைங்களை படிக்க வேணும், அங்கே போகணும், அதெல்லாம் கிடையாது. உச்சகட்ட இது என்னது? ஏசப்பா இருக்கிற இடத்துக்கு நானும் போகணும், வேறு எந்த இடத்துக்கும் போயிடக்கூடாது. ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.